மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் அரிதான விபத்தின் காரணமாக தனியாக பிரிந்துவிட்ட உச்சந்தலையை மீண்டும் பொருத்துவதற்கு வெற்றிகரமான அவசரநிலை பிளாஸ்டிக் சர்ஜரி. உற்பத்தி தொழிலகத்தில் நிகழ்ந்த விபத்தில் முப்பது வயதான பெண் பணியாளரின் உச்சந்தலை தனியாக பிரிந்து வந்துவிட்டதால், ஒட்டுமொத்த மண்டையோடும் முன்னந்தலையும் இடது காதின் மூன்றில் இரண்டு பகுதியும் வெளியே தெரிந்த நிலையில் அதை சரி செய்வதற்காக மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் ஏழு மணி நேர அவசரநிலை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டது. சேதமடைந்த இரத்தக் குழாய்கள் மற்றும் தலைமுடி போன்ற மெல்லிய நுண்குழல்களை விரைவாக அடையாளம் காண்பதும் இரத்த ஓட்டத்தை மீண்டும் கொண்டுவர அவைகளை இணைப்பதுமே இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையில் முக்கிய சவாலாக இருந்தது. மதுரையில் ஒரு எளிய குடும்ப பின்னணியைச் சேர்ந்த இப்பெண்மணிக்கு உரிய நேரத்தில் செய்யப்பட்ட இந்த அறுவை சிகிச்சைகள், விபத்தின் காரணமாக சிதைவுற்றிருந்த தலை மற்றும் முக பகுதிகளை சீர்செய்திருக்கிறது. இந்த அறுவை சிகிச்சைகளை உடனடியாக செய்திருக்காவிட்டால், அவரது வாழ்நாள் முழுவதும் இந்த கோரமான தோற்றத்துடனே அவர் வாழ்ந்திருக்க வேண்டியிருக்கும். டாக்டர் பினிட்டா ஜெனா, பிளாஸ்டிக் சர்ஜரி துறையின் தலைவர் மற்றும் டாக்டர் பவ்யா மனோஷிலா ஆகியோர் தலைமையிலான அறுவை சிகிச்சை நிபுணர்களது குழு, கிழிக்கப்பட்டிருந்த உச்சந்தலையை வெற்றிகரமாக மீண்டும் பதிய வைத்து சரியாக பொருத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிசம்பர் ஆறாம் தேதியன்று செய்யப்பட்ட இந்த அறுவை சிகிச்சைகளுக்கு இரண்டு வாரங்களுக்கு இந்நோயாளி படிப்படியாக உடல்நலம் தேறி குணமடைந்தார். மீண்டும் ஒட்ட வைக்கப்பட்ட அவரது தலையில் முடி வளர்ச்சிக்கான அறிகுறிகள் தோன்றின. அதைத் தொடர்ந்து நலமுடன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அவர் இப்போது அவரது வழக்கமான வாழ்க்கை செயல்பாடுகளை மேற்கொள்ள தயாராக இருக்கிறார்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.